சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக்கக்கூடாது என்று கூறுபவர்களின் செயலை அதிமேதாவித்தனம் அல்லது அற்பத்தனமானதும் அரைவேக்காட்டுத்தனமானதும் என சொல்லலாம் அல்லவா என்று கேள்வி எழுப்பி தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள். அவர் விடுத்துள்ள செய்தி அறிக்கையில் என்ன என்பதை பற்றி நமது கடையர் செய்தி பிரிவில் பொதுமக்களின் பார்வைக்காக. இந்திய தேசத்தில் தூய்மை பணியாளர்களின் துயரத்தை எவருடன் ஒப்பிட முடியாது. மனிதனே மனித கழிவுகளை அகற்றும் பணி அவ்வளவு எளிதானது அல்ல. இத்தொழிலில் அடிமைப்படுத்தப்பட்ட விளிம்பு நிலையில் உள்ள பட்டியலின சில பிரிவு மக்களே பெரும்பாலும் ஈடுபடுத்தப்படுகின்றன. என்றோ எப்படியோ துவங்கப்பட்ட இந்த தொழில் 500 வருடங்கள் முகலாயர்கள், 200 வருடங்கள் ஆங்கிலேயர்கள், டச்சுக்காரர்கள் உள்ளிட்ட எவரது ஆட்சியிலேயும் எவ்வித மாற்றமும் நிகழவில்லை. மாறாக நகரமயமாதல் அதிகரித்ததன் விளைவாக அவர்களின் துயரங்களும் அதிகரித்தன. தமிழகத்திலும் அகில இந்திய அளவிலும் பல்வேறு அமைப்புகளின் தொடர் போராட்டத்தின் காரணமாக 1993 மற்றும் 2013 ஆண்டுகளில் கையால் மலமள்ளும் நிலைக்கு தடை வந்தது. தற்போதைய காலகட்டத்தில் மனித கழிவுகளை அகற்றும் பணியில் வெளிப்படையாக எவரும் ஈடுபடுத்தப்படுவது இல்லை. ஆனால் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் பல்லாயிரக்கணக்கானோர் தூய்மை பணி அல்லது நகர சுத்திகரிப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். அதுவும் அவ்வளவு எளிதான பணி அல்ல. எல்லையற்ற வறுமை, குடியிருக்க வீட்டுமனையோ வீடோ இல்லாதது, நகர்ப்புறங்களில் நிலவும் தீண்டாமை, வாழ்வாதாரத்திற்கான மாற்று ஏற்பாடுகளை மத்திய மாநில அரசுகள் ஏற்பாடு செய்து தராதது மீண்டும் மீண்டும் அவர்களை தாழ்வான பணிக்கு தள்ளுகிறது. அந்த பணியும் நிரந்தரம் இல்லாமல் போனால் அவர்களின் வாழ்வாதாரம் என்ன ஆவது? அவர்கள் குழந்தைகளுக்கு எவ்வாறு நல்ல கல்வியை கொடுக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட பிரிவினரோ சாதியோ தூய்மை பணியில் அல்லது சாதி சார்ந்த எந்த தொழிலும் குடும்பம் குடும்பமாக தலைமுறை தலைமுறையாக ஈடுபடுவது முன்னேற்றத்திற்கும் சமத்துவ சமுதாயம் அமைவதற்கும் உதவாது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மாற்றுத் தொழில் எதுவும் தெரியாத நிலையில் அல்லது மாற்றுத் தொழில்களில் செய்ய அதற்கான போதிய பயிற்சியோ நிதியோ அத்தொழிலில் வெற்றிகரமாக நடக்க எவ்வித உத்தரவாதமும் இல்லாத நிலையில் தங்களின் வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையாக உள்ள தற்போது பணிபுரியும் தொழிலிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டால் அவர்களின் நிலை என்ன ஆகும் என்று எண்ணி பார்க்க வேண்டாமா?
அரசு பொது நிறுவனங்கள், தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்களில் பணிபுரியவர் அனைவரும் எதிர்பார்ப்பது பணி பாதுகாப்பே. சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியில் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பல வருடங்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். திடீரென ஒப்பந்த பணியாக இன்னொரு நிறுவனத்திற்கு மாற்றப்படும் போது அவர்களின் பணி மூப்பு, சம்பள குறைப்பு, பணி இழப்பு உட்பட பல பாதிப்புகளை அவர்கள் எதிர்கொள்ள நேரிடும். எனவே தங்களின் இன்றைய வாழ்வாதார தூய்மை பணிதான், இன்றைய வாழ்வாதாரம் தூய்மை பணிதான். எனவே அதை நிரந்தரமாக்கு என கூறுவதில் 100க்கு 100% நியாயம் உண்டு. ஆனால் அந்த அரைகுறை தொழிலுக்கு வேட்டு வைப்பதில், அந்த அரைகுறை தொழிலுக்கும் வேட்டு வைப்பதில் என்ன நியாயம்? ஆட்சி அதிகாரத்தில் எவ்வித பங்கும் இல்லாமல் தேர்தல் நேரத்தில் சில சீட்டுகளுக்காக கூட்டணி வைத்துக் கொள்வதே இன்றைய தமிழக அரசியலின் நிலை. அக்கூட்டணிக்குள் அங்கம் பெற்றுவிட்டோம் என்பதற்காகவே ஆளுங்கட்சி செய்யும் தவறுகளையும் தங்கள் தோளில் போட்டுக்கொண்டு தமிழகத்தில் நடைபெறும் எல்லா அத்துமீறல்களுக்கும் முட்டுக் கொடுத்து தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் ஆக்கக்கூடாது என சொல்வதில் அதிமேதாவித்தனமும் அற்பத்தனமும் அரைவேக்காட்டுத்தனமும் கொத்தடிமையிலையும் கொத்தடிமை என குறிப்பிடுவதே சால சிறந்ததாகும் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி அவர்கள் குறிப்பிடுகிறார். மேலும் அவர், கொத்தடிமைத்தனம் கொண்டவர்களை ஆங்கிலத்தில் கீழ்கண்டவாறு கூறுவார்கள்: the loyal to the king the him himself. அதை போல ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசம் காட்டுகிறார் ஒருவர். உள் இடஒதுக்கீட்டில் பச்சை துரோகம் செய்தவர், திண்ணியத்தில் மலம் திணிக்கப்பட்ட வழக்கை வாபஸ் பெற்றவர், திவ்யா இளவரசன் கௌரவ கொலையை பின்வாங்கியதைப் போல வேங்கை வயலில் பாதிக்கப்பட்டவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்ட போதும் அரசை கண்டிக்காமல் ஓடி ஒளிந்து கொண்டதைப் போல இப்பொழுதும் தூய்மை பணியாளர்களை தன்னுடைய சுயநலத்திற்காக காட்டிக் கொடுக்கவும் தயாராகிவிட்டார்கள். நரிக்கூட்டம் தன் உடம்பில் வரிகளை போட்டுக்கொண்டால் வரி குதிரைகளாக முடியாது, புலிகளாகவும் முடியாது. சென்னையை தாண்டி நெல்லை, மதுரை என பல பகுதிகளிலும் தூய்மை பணியாளர்கள் பணிகளை நிரந்தரமாக்க வலியுறுத்தி போராட்டங்களை தீவிரமடைந்து வருகிறார்கள். கொரோனா காலகட்டத்தில் புயல் வெள்ள காலகட்டங்களிலும் அவர்களின் உழைப்பை சுரண்டி நன்கு பயன்படுத்தி கொண்ட பிறகு சென்னை மாநகராட்சி தூய்மை பணியை ரூபாய் 1000 கோடிக்கு தனியாருக்கு தாரை வளர்ப்பதை கண்டிக்காமல் அப்பணியாளர்களை தற்காலிக பணியாளர்கள் என்று கூறி தனியார் மயத்திற்கு துணை போவது கடைந்தெடுத்த பிற்போக்குத்தனம் மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களை மீண்டும் மீண்டும் காட்டிக் கொடுக்கும் கருங்காலித்தனமாகும். காட்டிக் கொடுப்பவர்களை குப்பை அள்ளி அப்புறப்படுத்துவதைப் போல ஒதுக்கிவிட்டு தூய்மை பணியாளர்கள் நியாயமான போராட்டம் தொடரட்டும். தூய்மை பணியாளர்களின் பணி நிரந்தர கோரிக்கைக்கு புதிய தமிழகம் கட்சி முழு ஆதரவு அளிக்கும் என்று புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் க. கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் தூய்மை பணியாளர்கள் உடைய போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து என்று பதிவு செய்திருக்கிறார்.